ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். துருவின தேங்காய் 2 பிடி எடுத்திருக்கேன். தக்காளி 3 தக்காளி பழுத்ததாக எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், ஸ்மால் சைஸில் ஒரு இஞ்சி துண்டு, பெருங்காய கட்டி சின்னது, பெரிய வெங்காயம் சின்னதாக 2 எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் தான் கிடச்சிருக்கு. ஸோ நான் இதை எடுத்திருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கோங்க. புளிக்கரைசலில் வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடியும் 2 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு போட்டு புளி கரைச்சி வச்சுருக்கோம். லெமன் சைஸ் அளவு புளி, மஞ்சள் பொடி, கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, பூண்டு, மிளகு, சோம்பு, வரமிளகாய், சீரகம். எப்படி செய்யலாம்? கத்திரிக்காவை வறுத்து எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை வறுத்து எடுத்தாச்சு. அதே சட்டியில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, சின்ன இஞ்சி துண்டு, பெருங்காய கட்டி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம், தக்காளி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 3 வரமிளகாய், சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, பூண்டு பற்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 எடுத்திருக்கேன். ஸோ இதை கலரி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஜாருக்கு மாற்றி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கின மசாலா ஆறுறதுக்குள்ளே அடுத்து அதே சட்டியில், வதக்கின சட்டிலேயே தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். வறுபட்ட உடனே கடுகு, உளுந்து, வெந்தயம் பொரிஞ்சிடுச்சு. மசாலா கலவை சேர்த்ததுக்கப்புறமா லெமன் சைஸில் எடுத்து வச்சு ஊற வச்ச புளியை அதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்து கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
உப்பு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் மட்டும் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம வறுத்து வச்ச கத்திரிக்காவை இந்த பேஸ்ட்டில் போட்டுக்கலாம். கலரி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு நல்லா கலரி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வேக விட்டுக்கோங்க. நிறைய பேர் என் வீடியோஸ்ன்றதை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கும் மோட்டிவாக இருக்கும். இன்னொரு நல்ல ரெசிபியோடு பார்க்குறேன். Bye friends.